குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வருட கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி அடைகின்றன. அந்த வகையிலே வரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறவிருக்கின்றது. சர்ப்ப கிரகங்களான இந்த சாயா கிரகங்கள் பெயர்ச்சி அடைவதன் மூலமாக யாருக்கு என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். கோச்சாரத்திலே ஒரு கிரகம் பெயர்ச்சி அடையும் பொழுது அதற்குண்டான பலாபலன்கள் நம்மளால வந்து ஒரு இருபது பர்சன்ட் தான், அதாவது நம்ம சொல்ல முடியுங்கிறது இல்லை, இருபது பர்சன்ட் தான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். காரணம், உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கின்றது, உங்களுடைய சுய ஜாதகத்திலே என்ன மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பொறுத்து தான் துல்லியமான பலன்களை கூற முடியும். இருந்தாலும் ஒரு கைடன்ஸாக இந்த பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே பல புதுமையான மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். இருந்தாலும் மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை என்று சொல்வது போல சில சில பிரச்சனைகள் அவ்வப்பொழுது தலை தூக்கி கொண்டே இருக்கும். தொழிலிலே ஓரளவு மந்த நிலைமை நீடிக்கும். சில பிரச்சனைகளிலிருந்து வழக்குகளிலிருந்து மீண்டு வருவீர்கள். முன் யோசனையின்றி பணத்தை செலவு செய்ய வேண்டாம். இதுவரை உங்களது நான்கு மற்றும் பத்தாம் பாவத்திற்கு அதிபதியாக இருந்து வந்த ராகு கேது இருவரும் இப்பொழுது உங்களுடைய மூன்று மற்றும் ஒன்பதாம் பாவத்திற்கு மாறப்போகின்றார்கள். யாரெல்லாம் வேலை தேடி அலைகிறார்களோ அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக மாற்றம் வேண்டுபவர்களுக்கு உத்தியோக மாற்றம் கிடைக்கும். புது தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் புது தொழில் உங்களால் தொடங்க முடியும். தொலைதூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அது ஊர் விட்டு ஊராக இருந்தாலும் சரி, நாடு விட்டு நாடாக இருந்தாலும் சரி, ஒன்று உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ அல்லது ஹையர் ஸ்டடீஸாகவோ நீங்கள் தொலைதூர பயணங்களை நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதுவரை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிந்து இருந்தார்களோ அவர்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். மிதுன ராசிக்கு மூன்றாம் பாவத்திற்கு கேது பகவான் வந்து சேர்கிறார். இது உங்களுக்கு உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்திலே ஒரு பாபர் வரும் பொழுது பெரும்பாலும் பல நன்மைகளைத்தான் கொடுப்பார். இதுவரை கோர்ட்டு கேஸு, மனைவி மூலமாக பிரச்சனைகள், குடும்பத்திலே தகராறு, சொத்து சிக்கல்கள், வழக்கு வியாஜியங்கள், தொழிலிலே நஷ்டம், பண வரவு குறைவது போன்ற பல பிரச்சனைகளை அனுபவித்து வந்தீர்கள். இப்பொழுது உபஜயஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட போகின்றது. ராகு பகவான் உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கு, அதாவது கும்பராசிக்கு வருகை தருகிறார். இதன் மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். வேலை தேடி அலைபவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இரண்டாம் மணம், அதாவது மறுமணம் செய்ய காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். கேது மூன்றாம் பாவத்திற்கு வருவதன் மூலமாக பல உடல் உபாதைகள் ஏற்படும். அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக தோன்றி நீங்கள் இரண்டு பேரும் பிரிவதற்குண்டான ஒரு வழியை இது வகுத்து கொடுக்கும். தாயின் உடல் நலத்திலே நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. ராகு கேது இருவருமே தன்னுடைய சொந்த நட்சத்திரங்களிலே சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இதன் மூலமாக பல சிக்கல்களுக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். காலபுருஷனின் ஐந்தாம் பாவத்திலே கேது வரும்பொழுது பல புதிய தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறாம் வருடத்திலே சிக்கன் குனியாவால் பல பேர் அவதிப்பட்டார்கள், சிலர் இறந்தும் போனார்கள். இப்பொழுது மீண்டும் அதே போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் இந்த சிம்மத்திலே கேது வரும்பொழுது ஏதாவது ஒரு புதிய தொற்று நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே உங்கள் உடல் நலத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு தொலை தூர பயணங்கள் அமையும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் உடல் நலத்திலும் சரி, தாயின் உடல் நலத்திலும் சரி அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தந்தையுடன் அதிகமான மன வேறுபாடுகள் இல்லாதபடி பார்த்து கொள்ளுங்கள். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.